Welcome friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை பற்றி சொல்ல போகிறேன். சரி, உங்களில் யாராச்சும் விநாயகரை இஷ்ட தெய்வமாக வச்சுருக்கீங்களா? புரியலையா? மறுபடியும் சொல்கிறேன். ஒவ்வொருத்தங்களும் உங்களோட இஷ்ட தெய்வம் யாருன்னா ஒவ்வொரு கடவுள் பேரை சொல்லுவீங்க. அதில் விநாயகரையே முழு இஷ்ட தெய்வமாக கொண்டவங்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, உண்மைதான். விநாயகரை இஷ்ட தெய்வமாக கொண்டவங்களுக்கு உண்மையிலே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அவங்க படிக்கிறாங்கன்னா அதில் முழு ஈடுபாடு கொடுத்து நம்பர் ஒன்னாக படிப்பாங்க. விளையாட்டுலேயும் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. அப்படி ஒரு டேலண்ட் அவங்களுக்குள்ளே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? விநாயகர் தான் முழு ஞானத்திற்கான கடவுள். அந்த முழு ஞானத்தோட ரூபமே அந்த கணேசன் தான். அப்படி இருக்கும்போது அவரை இஷ்ட தெய்வமாக கொண்டவங்களுக்கு எந்த ஒரு செயலையும் முழு ஈடுபாடோட கவனத்தோடு செய்கிறதுக்கான ஒரு திறன் கிடைக்கும். அதுதான் இதுக்கெல்லாம் காரணம். அவங்களுக்குள்ளான ஸ்பெஷல் டேலண்ட்டுக்கும் இதுதான் ரகசியம். நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் விநாயகரை மட்டுமே இஷ்ட தெய்வம்னு சொல்கிறவங்க யாராச்சும் இருக்காங்களா? அப்படி இருக்கிறவங்களும் ரேர் தான். அப்படி இருந்தாங்கன்னா அவங்களோட திறமைகளை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரி, உங்களில் யாராச்சும் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.